Unit thirty டூவில் section C and D. Needn't have done. இந்த needn't have டன்றது எங்கே யூஸ் பண்ணலாம்? கொஞ்சம் அந்த கீழே இருக்கிற அந்த பாக்ஸில் பாருங்கள். I think it is going to rain, I will take the umbrella அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். மேகமூட்டமாக இருக்குது, அதை பார்த்துட்டு சொல்கிறார். George had to go out. He thought it was going to rain, so he decided to take the umbrella with him. Right சைடில் பாருங்கள், கிளம்பி போயிட்டார். போகிற வழியில் பார்த்தா மேகம்லாம் கலைஞ்சி வெயில் கா அடிக்குது, வெயில் காயுது. Actually it didn't rain, so the umbrella was not necessary. ஆக்சுவலாக he needn't have taken the umbrella. அவர் அந்த அம்ப்ரல்லாவை எடுத்துன்னு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ needn't have டன்னா ஒரு விஷயத்தை செஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லும்போது needn't have done சொல்லுவோம் நம்ம. He needn't have taken the umbrella. That means he took the umbrella, but this wasn't necessary. Of course, he didn't know this when he went out. அவர் தெரியாது, மழை வெளில போகும்போது தெரியாது மழை பெய்ய பெய்யாது அப்படின்னு. பெய்யும்னு நினச்சி அவர் எடுத்துன்னு போனார். ஸோ எடுத்துன்னு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்கிறது தான் needn't have done. புரியுங்களா? Compare needn't do and needn't have done. Needn't டூக்கும் needn't have டன்னுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்ப்போம். That shirt isn't dirty, you needn't wash it. அந்த சட்டை அழுக்கா இல்லை, அதை துவைக்காத, நீ துவைக்க வேண்டிய அவசியம் இல்லை அதை. இது ஒரு எக்ஸாம்பிள் needn't. கீழே பாருங்க. Why did you wash that shirt? It wasn't dirty, you needn't have washed it. காலைல போகும்போது சொல்லிட்டு போறீங்க, இந்த சட்டை அழுக்கா இல்லை, துவைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஈவினிங் வந்து பார்த்தா அந்த சட்டையை துவைச்சி உங்கள் வீட்டில் காய போட்டிருக்காங்க. நான் தான் சொன்னேனே அது அழுக்கா இல்லை, ஏன் துவைச்ச அதை? அதை நீ துவைச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. You needn't have washed it. நீ துவைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சொல்லும்போது you needn't have washed it சொல்கிறோம். ஸோ வித்தியாசம் புரியுதுங்களா? அப்புறம் செக்ஷன் டியில் பாருங்கள், didn't need to and needn't have done. You didn't need to do something and you needn't have done something. இல்லை ரெண்டுத்துக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். I didn't need to அப்படின்னா இது எனக்கு அவசியம் அவசியம் இல்லை, ஒரு விஷயத்தை செய்யறது எனக்கு அவசியம் இல்லை அப்படின்றது தான் அர்த்தம் ஆக்சுவலாக. அது I didn't need to get up early, so I didn't. நான் இன்னைக்கு மார்னிங் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு வீக்லி ஆஃப் இன்னைக்கு, அதால் வந்து நான் எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதால் I didn't need to get up early today.
அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. I didn't need to get up early, but it was a lovely morning, so I did. நான் காலைல எழுந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் இந்த மார்னிங் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நைஸாக இருந்தது. ஸோ I did, அதனால் நான் எழுந்தேன். ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது I didn't need to சொல்கிறோம். அது கீழே பாருங்க, I needn't have done something. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் பாருங்க, என்ன மீனிங் பாருங்க. I did something but I now I know that it wasn't necessary. ஏதோ நான் செஞ்சேன், ஆனால் இப்போ தெரியுது அது நான் செஞ்சுக்க தேவையில்லைன்னு. I got up very early because I had to get ready to go away. சீக்கிரம் வெளியூருக்கு போக வேண்டியிருந்ததால நான் சீக்கிரம் காலைல எழுந்திருக்க எழுந்திருக்க வேண்டி இருந்தது. But in fact it didn't take me long to get ready. ரொம்ப நேரம் ஆகலை ஆக்சுவலாக ரெடி ஆகிறதுக்கு. ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகுமோன்னு சொல்லிட்டு நான் சீக்கிரம் எழுந்தேன் நான். ஆனால் ரொம்ப நேரம் ஆகலை. It didn't take me, எனக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. So I needn't have got up so early. So I needn't have got up so early. அவ்வளோ சீக்கிரம் நான் எழுந்திருக்க வேண்டிய எழுந்திருத்து எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தெரியாமல் எழுந்துட்டேன். I could have stayed in bed longer. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி இருந்துருக்கலாம் பெட்டில் பெட்லேயே இருந்து. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாடல் ஆக்சிலருடைய அப்ளிகேஷன்ஸ் இது. இது எல்லாத்தையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு பத்து பதினஞ்சு சென்டென்ஸ் எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.